ஒன்பதாவது சுற்றில் ஒரு சிறிய மாற்றம். ஒன்பதாவது சுற்றில் ஒரு சிறிய மாற்றம்.
கலராடை உடலேற்றி, மனதார திமிரேற்றி, கண்களில் ரத்த கொதியேற்றி, கைகால் நரம்பு வலுவேற்றி, மண்ணெடுத்து கை தேர்க்க, வாளெடுத்து கால் தேர்க்க, கொம்பை தொட்டு உடல் தேர்க்க, திமிலை தொட்டு முகம் தேய்க்க, இதோ ஆடுகளத்தை. Okay, time start now.
Okay, time start.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் டி சாளக்கிப்பட்டி பாண்டி அவர்களது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து செல்வோம், கொன்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மைதானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் madhagupatti அரசு மகன் கருப்பு குழு வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் டி சாளக்கிப்பட்டி பாண்டி அவர்களது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்தே திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் madhagupatti அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள்.
First aid first aid கொடுத்துரு, ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்துருவாங்க.
ஆமா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா, ஆறு அறிவு படைத்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா? திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த ஒன்பது வீரர்களா? இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டுவதற்காக வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் டி சாளக்கிப்பட்டி பாண்டி அவர்களது காளை.
ராசானே உள்ள வாங்க.
அந்த காளையை எப்படியும் பிடித்து சிவகங்கை நகருக்கு பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவது கொண்டு செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் madhagupatti அரசு மகன் கருப்பு குழு இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் டி சாளக்கிப்பட்டி பாண்டி அவர்களது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு வென்று செல்வோம், ஒன்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் madhagupatti அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் ஸ்ரீ பெருமாள் பொன்னழகி அம்மன் துணையோடு விடிவி கதிர் அவர்களது காளை. அந்த காளையை அடக்குவதற்காக சிவகங்கை மாவட்டம் மாவீரன் சந்துரு நினைவாக காடனேரி பி எம் கே வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்களாக, நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, நேருக்கு நேர் தீயாக நிகருக்கு நிகர் பேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற புகுந்த களம் புகழ் மணக்க இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் madhagupatti அரசு மகன் கருப்பு குழு வீரர்கள் இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் டி சாளக்கிப்பட்டி பாண்டி அவர்களது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு வென்றே செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு madhagupatti அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வானத்து வானவில்லை வடமாக திரித்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சு விரட்டம். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
இந்த வடமஞ்சு விரட்டானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வாழை ஒரு ஆள் தான் பிடிக்கணும், வாழை விட்டுட்டே அடுத்த ஆள் பிடிக்கணும். காலை முட்டக்கூடாது, முன்னாடி உட்காரக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுமாறு அனைத்து வீரர்களையும் தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் டி சாளக்கிப்பட்டி பாண்டி அவர்களது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்தே தீர்வோமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் madhagupatti அரசு மகன் கருப்பர் குழு இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் டி சாளக்கிப்பட்டி பாண்டி அவர்களது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு வென்று செல்வோம், கொண்டு செல்வோம், சிவகங்கை நகருக்கு எடுத்து செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் madhagupatti அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
கைதட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க வாப்பம் காலையும் சிறந்த காலை, மாடுபிடி வீரர்களும் சிறப்பானவர்கள். எங்க வாப்பம் காலைனா இது இல்லையா காலை. மதுரை மாவட்டம் டி சாளக்கிப்பட்டி பாண்டியபுரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. எப்படியும் அந்த காளையை கட்டி தழுவோம், வேறு தழுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை சீமைக்கு சகித்தவர்கள் அல்ல என்று ஒரே நோக்கத்தோடு அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். எங்க வாப்பம் கைதட்டுங்கள், சீட்டியர்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க வாப்பம் காளைனா இது இல்லையா காலை. எங்க
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர, பதித்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காளையா காளை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிமிடம் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? ஒரு காலையா? சீட்டியடிய கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க,
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க நண்பா, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் madhagupatti அரசு மகன் கருப்பர் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடி இறுதி நேரத்திலே வெற்றி வாய்ப்பை இழந்த மதுரை மாவட்டம் டி சாளக்கிப்பட்டி பாண்டி அவர்களது காலையின் உரிமையாளருக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
குறிச்சி அழகர் சாமி அவர்களது காளை. அந்த காளையை அடக்குவதற்கு ஸ்ரீ களத்தி ஐயனார் துணையோடு மேலப்பூங்குடி அரசு நினைவு தங்களுக்கான மருத்துவ பரிசு செய்து தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.